இவ்வளவு கொடூரமான காட்சிகள், இவ்வளவு வெட்டுக்குத்து காட்டணுமா அப்படின்றது தான் எனக்கு ஒரே மன உளைச்சலாயிடுச்சு அந்த படம்.
இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்லாருமே இப்போ அந்த அந்த மாதிரி படத்தை தானே சார் விரும்புகிறாங்க.
விரும்புகிறாங்க நம்ம நினச்சிக்கிறோம். ஒரு ஹீரோ ஏறக்குறைய நாற்பது கொலை பண்ணுறாருன்னா அப்போ அது எப்படி அது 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 வந்து என்ன நம்ம காரணம் சொன்னாலும் வன்முறை தூண்டுற மாதிரி இளைஞர்களை அந்த மாதிரி செயல்களுக்கு ஈர்த்துட்டு போகிற மாதிரி மிக இதாக இருக்குது. அப்புறம் அது
இல்லை, அவரு மட்டும் கிடையாது, நிறைய ஆக்டர்ஸ் தமிழ் சினிமாவில் இருக்கிற நிறைய ஆக்டர்ஸோட படத்தில் வந்து வைலன்ஸ் அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஓகே தான். ஆனால் இந்த படத்துக்கு மட்டும் ஏ சர்டிஃபிகேட்டுங்கிற ஒரு இது கொடுத்துருக்காங்களே.
இல்லை, ஏ சர்டிஃபிகேட்டு வந்து தங்கச்சி அண்ணனை பண்ணுறாங்க, தங்கச்சி அண்ணனை பண்ணுறது, அண்ணனை தம்பிங்க பண்ணுறதுன்னா ஒரு குடும்பத்திலேயே அண்ணன் தம்பியே கொலை பண்ணிக்கிற அளவுக்குன்ற படம் இதுதான் நான் நினைக்கிறேன். எனக்கு சில பேர் வெட்டிட்டாங்க, கேஸ் நடக்குது, ஒருத்தரை வெட்டிட்டு இப்போ நிறைய பேரை பிடிக்கிறாங்க. சமீபத்தில் சென்னையில் ஒரு மர்டர் நடந்தது, ஏகப்பட்ட ஆளை பிடிக்கிறாங்க. நாலு ஆறு பேர் சரண்டர் ஆகிட்டாங்க, ஐம்பது பேர் கூட பிடிச்சிருக்காங்க. நார்த் மெட்ராஸை வந்து சில படங்கள் பெருமைப்படுத்துகிற படங்கள் நிறைய வந்திருக்கு. ஆனால் இவ்வளவு நார்த் மெட்ராஸில் இவ்வளவு வன்முறையாளர்கள் இருப்பாங்களான்ற மாதிரி இந்த படம் ஏற்கனவே வட சென்னை எடுத்தாரு, அவரு பண்ணாரு.
இல்லை, அதான் அதான்
இவ்வளோலாம் இல்லை வட சென்னையிலாம். இது என்ன சொல்றாங்கன்னு லாஸ்ட்ல அந்த கதையில வந்து என்ன சொல்றாரு, இப்படிதான் போகணும், எல்லாத்தையும் காலி பண்ணி ஊரை விட்டு போகணுன்றாரா சரவணன் சார். அவர் மீசெல்லாம் எடுத்து அடையாளம் தெரில. என் நண்பர்லாம் யார் இவரு, இப்படி ஒரு மொக்க மாதிரி உட்காந்து உட்காந்து உட்காந்தே கொலைச்சிருவேன் கொலைச்சு உட்காந்துருக்காரு அவரு. அடி வெளியே சவுண்டு கேட்குது, கொலை வெட்டுறானுங்க, என்னடான்னு பா அப்போ எழுந்துக்க மாட்டாரு. மிக சிறந்த ஒரு நடிகர் தனுஷ் சார் அவர்கள் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து அவர் டைரக்ட் பண்ணார், அவர் முதலீடு பண்ணுவார். அது ரெண்டாவது நல்ல நல்ல கதைகளை வருஷத்தில் ஒரு கதை பண்ணாலும் தனுஷ் வந்து சிறந்த நடிகர். அவர் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு கருத்து சொல்றதுக்கு வேற கதை இருக்கு அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு ஒரு பாயிண்ட், ஒரு தாய் பாசம், ஒரு சகோதர பாசம். அண்ணனை பிரச்சனை பண்றாங்கன்னா எல்லாம் தம்பிக்கு சேர்ந்து பண்ணலாம், தம்பி சேர்ந்து அண்ணனே போட்டு தள்ளிடுறாங்க அவங்க கூட சேர்ந்து. அப்படி.
Dhanaa Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னா ஆக்டர் முருககனி அவர்கள் இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட நிறைய விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ raayan படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படம் எப்படி சார் இருக்கு?
படம் நிறைய வன்முறை காட்சிகள், கொலை, கத்தி, ஒரே இரத்த ரணகலமாக இருக்குது. அது இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு இவ்வளவு கொடூரமான காட்சிகள், இவ்வளவு வெட்டுக்குத்து காட்டணுமா அப்படின்றது தான் எனக்கு ஒரே மன உளைச்சலாயிடுச்சு அந்த படம்.
இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்லாருமே இப்போ அந்த அந்த மாதிரி படத்தை தானே சார் விரும்புகிறாங்க.
விரும்புகிறாங்க நம்ம நினச்சிக்கிறோம், விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி அது மாதிரியே இப்போ அதில் ஒரு சீனில் பிரகாஷ்ராஜ் சொல்லுவார் இவர்கிட்ட, raayan தனுஷ் சார்கிட்ட, ஏற்கனவே முப்பது கொலைக்கு மேலே பண்ணிட்டேன், நீ அந்த எஸ்ஜே சூர்யா பண்ணிட்டீங்கன்னா கொலை இல்லாமல் ஆகிடு, இல்லைன்னா அவர் தான் பண்ண மாதிரி இருக்கும். அவரே நீ முடிச்சிட்டின்னா ஒரு ஹீரோ ஏறக்குறைய நாற்பது கொலை பண்ணுறாருன்னா அப்போ அது எப்படி? அது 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 வந்து என்ன நம்ம காரணம் சொன்னாலும் வன்முறை தூண்டுற மாதிரி இளைஞர்களை அந்த மாதிரி செயல்களுக்கு இழுத்துட்டு போகிற மாதிரி மிக இதாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பண்ணியிருக்காரு, அசுரன் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஆடு
இல்ல அவரு மட்டும் கிடையாது, நிறைய ஆக்டர்ஸ் தமிழ் சினிமால இருக்கிற நிறைய ஆக்டர்ஸோட படத்துல வந்து வைலன்ஸ் அதிகமா இருக்கு. எல்லாத்துக்குமே வந்து ஓகே தான். ஆனா இந்த படத்துக்கு மட்டும் ஏ சர்டிபிகேட்டுங்கிற ஒரு இது கொடுத்துருக்காங்களே.
இல்லை, ஏ சர்டிஃபிகேட் வந்து சில காட்சிகளை கொஞ்சம் குறைக்கணும், கொஞ்சம் குறைச்சா ஏ கொடுக்க கொடுக்க மாட்டோன்ற மாதிரி சென்சாரில் கேட்டிருக்காங்க. ஆனால் கலாநிதி மாறன் சாரே கூட அதை பார்த்துட்டு இருக்கு, பரவாயில்ல ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல. இப்போ ஏ கொடுத்தாங்க, படம் கூட்டம் நிறைய தான் போகுது. நேற்று கூட நல்ல கூட்டம் தேட்டரில் போகுது. அதாவது படம் பார்க்குற இளைஞர்கள் தனுஷ் வித்தியாசமாக இருக்கார், தனுஷை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமாக இருக்கார், வித்தியாசமாக வராரு. ஒரு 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 நடிகர் எவ்வளோ கம்பீரமாக வரணுன்ற மாதிரி வராரு. ஆனால் கதை ஓட்டங்கள் ஃபஸ்ட் ஹாப்பு இன்ட்ரோல் வரைக்கும் நல்லா ஒரு மாதிரியாக தான் போகுது. அவர் தனியாக அங்கேருந்து வர பிள்ளைங்களை காப்பாற்றுறாரு, தம்பிகளை தங்கச்சை. அதுக்கப்புறம் ஒரு கடை வச்சுருக்காரு, பிரச்சனை, தம்பிக்கு ஒரு பிரச்சனை வருது, அடிக்கிறாரு. அந்த பிரச்சனைக்கு அடிக்கிறாரு. அது இன்ட்ரோல் பிளாக் நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் வர்ற கதைகள்லாம் ரொம்ப கன்ஃபியூஸாக நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு குடும்பத்திலேயே வந்து அண்ணனே வந்து தம்பிங்க கொலை பண்ணுறானுங்க, கொலை பண்ணிடுறானுங்க. அப்புறம் த சினிமாக்காக தப்பிக்கிறாரு, இல்லைன்னா கொலை மாதிரி தான் நடக்கும். அப்புறம் தங்கச்சி அண்ணனை கொலை பண்ணுறாங்க, தங்கச்சி அண்ணனை பண்ணுறது, அண்ணனை தம்பிங்க பண்ணுறதுன்னா ஒரு குடும்பத்திலேயே அண்ணன் தம்பியே கொலை பண்ணிக்கிற அளவுக்குன்ற படம் இதுதான் நான் நினைக்கிறேன். எனக்கு அது ஒரு மாதிரியா மன உளைச்சல் ஆகி போச்சு.
இல்ல இதே ஸ்டோரியில வந்து நிறைய படங்கள் வந்திருக்கு, நிறைய இது இருக்கு.
வந்திருக்கலாம்
இது ஒரு வித்தியாசமா ஒரு இதுல காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இது ட்ரை பண்ணிருக்கலாம்ல.
வித்தியாசம். இப்போ அண்ணன் தம்பிலாம் கூடி வாழுது. இப்போ வானத்தை போல படம்லாம் அண்ணன் தம்பியோட கூடி வாழ்றானுங்க, ஒன்றுபட்டா எப்படி இருக்கலாம். அண்ணனை ஒரு இடத்துல குறை சொன்னால் கூட அவர் டின்னோட முறுக்கு டின்னோட ஒரு அண்ணன் பட்டமளிப்பு விழாவுக்கு பிரபுதேவா இருப்பாங்க, அவர் உள்ளே விட மாட்டாங்க. இறங்கி வந்து என் அண்ணன் நான் அந்த அளவுக்கு வந்து அவர் தான் காரணன்ற மாதிரிலாம் காட்டுறாங்க. இதில் தம்பி குடிக்கிறான், ஒயின் ஷாப்பில் கலாட்டா பண்ணுறான், இன்னொரு படிக்கிற இடத்துல காலேஜ் எலெக்ஷன் நடக்குது, அங்கே கலாட்டா பண்ணுறான். ஃபுல்லாகவே கலாட்டா. தம்பியும் சரியில்லை, அண்ணனும் சரியில்லை, தங்கச்சிக்கு பரவாயில்ல நினைக்கிறேன், தங்கச்சி தான் கொஞ்சம் இதாக தெரியுது. மற்றபடி ஒரே ஒரு நம்மளே ஆயிரத்தி எட்டு டென்ஷன் குடும்பத்தில். இப்போது சில பேர் வெட்டிட்டாங்க, கேஸ் நடக்குது, ஒருத்தரை வெட்டிட்டு இப்போ நிறைய பேரை பிடிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் சென்னையில் ஒரு மர்டர் நடந்தது, ஏகப்பட்ட ஆளை பிடிக்கிறாங்க. நாலு ஆறு பேர் சரண்டர் ஆகிட்டாங்க, ஐம்பது பேர் கூட பிடிச்சிருக்காங்க. இது சங்கிலி தொடர் மாதிரி போகுதுன்னா அப்போ அவ்வளோ பிளானிங் நடக்கிற மாதிரி நாட்டில் நடக்குது. இப்போ இது இது பிளானிங் மாதிரி இது ரவுடிகள், இந்த ரவுடிக்கு அந்த ரவுடி தூண்டி விடணும், அந்த போலீஸ் சொல்றாரு, தூண்டி விடணும் காலி பண்ணுன்றாரு. அப்புறம் காலி பண்ணால் அந்த ரவுடி கேங்க காலி பண்ணது இவங்க இல்லையே, அப்போ யார் காலி பண்ணது? அப்புறம் இவரை கண்டுபிடிங்க, இவரு நீங்கள் இவரை காலி பண்ணிட்டீங்கன்னா ரவுடிலாம் போயிட்டேன், நான் ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுறேன்.
அவர் ஒரு போலீஸ் கமிஷனர் ஏசி ஏசியும்
இல்ல அவரு என்ன பிளான் பண்ணிருப்பாருன்னா, இவங்க இவங்க அடிச்சுப்பாங்க, கடைசியில அவன் மிச்சம் இருக்கிறவன நம்ம போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
நான் அதான்
ஆனா அதுல ட்விஸ்ட் வச்சிருப்பாங்களே கடைசியில.
அது சொல்கிறாரு. எங்கள் எங்கள் அப்பா சப் இன்ஸ்பெக்டர் ஏதோ போலீஸாக இருந்தார், அப்போ நார்த் மெட்ராஸ் அப்படி பண்ணிட்டாங்க. நார்த் மெட்ராஸை வந்து சில படங்கள் பெருமைப்படுத்துகிற படங்கள் நிறைய வந்திருக்கு. ஆனால் இவ்வளவு நார்த் மெட்ராஸில் இவ்வளோ வன்முறையாளர்கள் இருப்பாங்களான்ற மாதிரி இந்த படம் ஏற்கனவே வட சென்னை எடுத்தார், அவர் பண்ணார்.
இல்ல அதான் அதான்
இவ்வளோலாம் இல்லை வட சென்னையிலாம்.
இல்ல வடசென்னையில ராவா இருக்கும்.
ஆ ரா இவ்வளோ
ஆனா இதுல வந்து என்ன அதிகமா இருந்துச்சுன்னா இந்த ரத்தம் வெள்ளம் இந்த மாதிரி அந்த ரெட் ஜோன்லயே போனதுனால உங்களுக்கு அப்படி தெரியுதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ நான் நார்த் மெட்ராஸில் வந்து அதை வட சென்னையில் ஒரு குஸ்கா பிரிஞ்சி லெவலில் தான் போனார். இது ஃப்ரைட் ரைஸ் மாதிரி போட்டு அவர் ஃப்ரைட் ரைஸ் வேறு பண்ணுறாரு. இவரே வேலையை ஃப்ரைட் ரைஸ் தான் போட்டு பொரிச்சு தள்ளி வச்சிருக்காரு. அது ஒருத்தரை போய் அடிக்கிற தம்பிக்கு ஒரு பிரச்சனை போ பண்ணுறாரு, அப்புறம் நமக்கு ப்ராப்ளம் வந்துடும் போல் இருக்கு, எதிரி அவன் இருந்தானா தப்பு, அவனை காலி பண்ணிடணும். இது மாதிரி இது என்ன சொல்கிறாங்கன்னு லாஸ்ட்டில் இந்த கதையில் வந்து என்ன சொல்கிறாரு, இப்படி தான் போகணும், எல்லாத்தையும் காலி பண்ணி ஊரை விட்டு போகணுன்றாரா, இல்லை உலகம் இப்படி தான் ஆயிடுச்சுன்றாங்கன்னா ஒன்றும் புரியாமல் எனக்கு ரொம்ப. நான் தனுஷ் சார் படம்லாம் பார்ப்பேன், ஆடுகளம், அப்புறம் அந்த இன்னொரு படம் வந்துச்சுல்ல அசுரன்.
அசுரனா இப்ப நீங்க இது சொன்னோன்னா எனக்கு ஒரு ஞாபகம் டக்குன்னு ஒரு கேள்வி வருது.
ஆ அசுரன்லாம் என்ன படம்?
இப்ப இந்த அசுரன் படமா இருக்கட்டும், வடசென்னையா இருக்கட்டும், ஏன் புதுப்பேட்டா இருக்கட்டும், இந்த மூணு படத்தையும் கலந்து ஒரு மிக்ஸ்டு படமா இந்த படம் கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க.
ஆ
செல்வ செல்வராகவன் டைரக்ஷன்லயும் வெற்றிமாறன் டைரக்ஷன்லயும் சேர்ந்து இந்த ஒரு படம் வந்திருக்கிறதா சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை வெற்றிமாறன் டைரக்ஷனில், அப்புறம் வந்து நம்ம தனுஷோட அண்ணன் செல்வராகவன், அதை கலந்த வரமாக சொல்லலாம். நீங்கள் சாங் ஒன்று கிளைமாக்ஸ் சாங் போட்டாங்க, அது லியோ கூட சொல்லிக்கலாம். லியோவில் விஜய் சார் லாஸ்ட்டில் பண்ணோம், அது மாதிரி தான் அதே கூட்டம் சொல்லலாம். ஆனால் மேட்ரிகள் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சிறந்த நடிகர் அவார்டு வாங்கினவர் தனுஷ் வந்து இந்தியாவின் சிறந்த நடிகர் அவார்டு வாங்கி அசுரனில், அசுரன் தானே
அசுரன், வடசென்னை எல்லாத்துக்குமே வாங்கிறாங்க நேஷனல் அவார்டு.
இல்லை அசுரனும் ஆடுகளம், ஆடுகளத்திலே வா அப்படிப்பட்ட ஒரு நடிகர். அவர் நல்ல மேட்ருகள், சரியான ஸ்க்ரீன் பிளே, நல்ல கதையில் பண்ணியிருக்கணும். எனக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப்
இல்ல இல்ல அது வந்து இப்போ அவரு மட்டுமே அந்த படத்துல நடிச்சு அவரு மட்டுமே பேர் வாங்கியிருந்தா பரவாயில்ல, எல்லாருக்குமே ஈக்குவலா கொடுத்துருக்காருல்ல. ஸோ இப்போ இவங்களையும் மிஸ் பண்ணல, அவங்களையும் மிஸ் பண்ணல. இப்போ அதுல நடிச்ச எல்லாருக்குமே ஒரு நல்ல நடிப்பை கொடுத்துருக்காரு, அந்த அளவு வேலை வாங்கியிருக்காருல்ல படத்துலயும்.
இப்போது நம்ம விஜய் சூர்யா சார் வில்லன், அவர் வில்லனாக போய் என்ன பண்ணார்? அவர் ஃபோன் பண்ணி உட்காந்து பேசுகிறாரு, ரெண்டு பொண்டாட்டின்றாங்க. ஒரு பொண்டாட்டியை பார்த்தா பயப்படுறாரு, இன்னொரு பொண்டாட்டி யாரு வேனில் மட்டும் காட்டுறாரு அவர். இன்னொருத்தர் நம்ம சரவணன் சார், அவர் மீசையில் எடுத்து அடையாளம் தெரில. எங்கள் நண்பர்லாம் யார் இவர், இப்படி ஒரு மொக்க மாதிரி உட்கார உட்காந்து உட்காந்தே ஏய் தொலைச்சிருவேன் கழிச்சு உட்காந்துருக்காரு அவர். அடி வெளியே சவுண்டு கேட்குது, கொலை வெட்டுறானுங்க, என்னடான்னு பா அப்போ எழுந்திருக்க மாட்டாரு. ஒரு பாஸ் அவர் டக்குன்னு எழுந்துச்சு என்னடான்னு பார்க்கணும்ல. அப்போ
இல்ல அந்த கதை பொறுத்த வரைக்கும் அவரு அந்த வில்லன் கேரக்டர் அவ்வளவுதான் அவ்வளவுதான் செட் பண்ணியிருக்காங்க, அதனால அந்த இது இருக்கும்.
அது அதனால் ஒரு மிக சிறந்த ஒரு நடிகர் தனுஷ் சார் அவர்கள் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து அவர் டைரக்ட் பண்ணார், அவர் முதலீடு பண்ணுவார். அது ரெண்டாவது நல்ல நல்ல கதைகளை வருஷத்தில் ஒரு கதை பண்ணாலும் தனுஷ் வந்து சிறந்த நடிகர். அவர் அவர் வயசில் அவர் ஒரு சிறந்த, என்ன கமல்ஹாசன் சார் கூட அவார்டு வாங்கினாங்க, நேஷனல் அவார்டு. இவர் ரொம்ப குறைஞ்ச வயசுலேயே வாங்கின ஒரு நடிகர். நல்லா தேர்வு செய்து நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா தனுஷ் வந்து படங்களை நானே முதல் நாள் பார்க்குற ஆள் தான். பா அசுரன்லாம் என்ன படம்? அசுரன் வந்து வயசுக்கு மீறிய நடிப்பு.
ம்
அவருடைய மகனை அவ்வளோ பெரிய பையன், கிளைமேக்ஸில் அந்த காட்டில் ஃபைட் பண்ணி வேல் கம்பில் பண்ணியை குத்துற கம்பில் குத்துவார்.
அதே மாதிரிதான் இதுலயும் குத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது குடும்பத்தை ரொம்ப பண்ண, அது ஒரே ஒரே குடும்பம் லைட்டு அவ்வளோ மாதிரி கிடையாது. இதெல்லாம் தங்கச்சி தம்பியை வெட்டுறாரு, தங்கச்சி வெட்டுறாரு, தங்கச்சி ரேப் பண்ணிடுறாங்கன்றாங்க. அப்புறம் பார்த்தா ஒரே அந்த கிளைமேக்ஸ் டான்ஸ் செம்ம டான்ஸ் ஆடுது. அது அது எந்த நேரத்தில் ரேப் பண்ணாங்கன்னு தெரில. இதெல்லாம் ஒரே எனக்கு வெளியே வந்தோன்னா கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து தான் வெளியே வந்தேன். அதனால் வந்து படப்பா ரசிகர்கள் பார்க்குறாங்க.
ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, படம் வந்து சூப்பரா இருக்கு. அதாவது தல அஜித்துக்கு வந்து ஐம்பதாவது படம் வந்து மங்காத்தா அமைஞ்ச மாதிரி, இப்போ விஜய் சேதுபதிக்கு மகாராஜா ஐம்பதாவது படம் அமைஞ்ச மாதிரி தனுஷ்க்கு இந்த படம் ஐம்பதாவது படம் அமையும் அப்படின்னு சொல்றாங்களே.
ஆமாம், ஆமாம், மங்கா மங்காத்தா வித்தியாசமான படம். அது அஜித் சார் படத்துலேயே அது வித்தியாசமானது. அது மகாராஜா விஜய் சேதுபதி சாருக்கு வித்தியாசமான படம். அந்த படம்லாம் கடைசியில் அவர் அவர் மகளே இவர் மகன் இல்லை அப்படின்ற மாதிரி தான் காட்டுவான். அந்த செல்லு
அதான் அந்த மாதிரி இந்த படம் அவருக்கு அமையும்னு சொல்றாங்க.
அமைஞ்சா நல்லது தான். இந்த இந்த படம்லாம் அப்படி அமைஞ்சதுன்னா அப்புறம் எப்படி தான் அப்புறம் இன்னொரு அடுத்தடுத்து வர்றதெல்லாம் ஐம்பதாவது படம் அந்த மாதிரி நல்ல கதையை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு கருத்து சொல்கிறதுக்கு வேறு கதை இருக்கு, அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு ஒரு பாயிண்ட், ஒரு தாய் பாசம், ஒரு சகோதர பாசம். அண்ணனை பிரச்சனை பண்ணுறாங்கன்னா எல்லாம் தம்பிக்கு சேர்ந்து பண்ணலாம். தம்பி சேர்ந்து அண்ணனே போட்டு தள்ளிடுறானுங்க அவங்க கூட சேர்ந்து. அப்படி அவ்வளோ பெரிய குடிக்காத கல்யாணம் பண்ணினா ஒரு வேலை செய்தானே கல்யாணம் பண்ண, அந்த பொண்ணு எப்படா காப்பாற்றுவ அப்படின்னு கேட்குறாரு. வேலைக்குள்ளே போனான் இப்படி என்ன கேட்டாருன்ட்டு அகேசி வந்து இவரை போட்டு தள்ளுறான்.
அதாவது தங்கச்சிய வந்து காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு நான் நினைக்கிறேன்.
அதனால நீங்கள் நினை ரசிகர்கள் நினச்சிப்பேன்.
அதாவது ஸ்டோரி வைஸ்ல அப்படிதான் போயிருக்கு.
எனக்கு நான் பொதுவாக பார்ப்பேன் எல்லா படமும், அஜித் சார் படம், விஜய் சார் படம் பார்ப்பேன். அந்த தம்பி கூட அந்த பொண்ணை கல்யாணத்துக்கு முன்னாலே குழந்தை வேற பிறந்தது. அது கல்யாணம் கண்டு எனக்கு கட்டிக்க கட்டிக்கன்ற அது குழந்தை பிறந்த மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் என்னத்தை எதுக்காக காட்டுறாங்கன்னு தெரியல. கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பிறக்குது, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலே இங்கே வெட்டு கூத்தாகுது.
இதெல்லாம் தேவையில்லாத சீன்ஸ்ன்னு சொல்றீங்களா? அப்ப
அதெல்லாம் வந்து அதான் கொஞ்சம் மக்களுக்கு பார்த்தாங்கன்னா இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத பார்த்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்ற படமாக எடுத்தாரான்னு தெரில எனக்கு. தனுஷ் சார் இனிமேல் தேர்வு செய்து இந்த படம் ஐம்பதாவது படம், அது வெற்றி விழா கொண்டாடினாலும் அதை பற்றி எனக்கு இல்லை. நல்ல படங்கள்லாம் நடி நல்ல நடிகர், அதான் எனக்கு அதனால் ஒரு சிறந்த மிக சிறந்த நடிகர், தமிழ்நாட்டில் நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல நடிகர்.
கண்டிப்பா அது அது ஒத்துக்கலாம்.
அவர் அவர் கலைப்பணிகள் தொடர்ந்து நல்ல நல்ல படங்களாக கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
ஆஹ் இன்னொன்னு வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட வெற்றிக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாமா?
ஏ ரகுமான் வந்து ப கதை சீனு அதுகளை நம்ம அதில் கவனம் இருக்கிறதுக்கு முன்னால் அந்த இசையில் போட்டு நம்மளை ஒரு மாயாஜால வேலையெல்லாம் நிறைய ரகுமான் சார் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த அவரை காட்டுறாங்க, ஒரு டோர் திறந்து ஒரு மத்தியஸ்துக்கு வராரு, ஒரு மத்தியஸ்தம் பண்ணுற கூப்பிட்றது காம்ப்ரமைஸ் பண்ணன்னு இவர் கூப்பிட்றாரு ஏசி. அப்போது அந்த ஷட்டரில் அந்த பக்கம் வராரு தனுஷ் சார். என்ன மியூசிக் நமக்கே புள்ள அவ்வளோ ஒரு சிங்கம்.
மொத்த தேட்டருமே வந்து அதர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ சிங்கம். ஆமாம், அது மாதிரி ரகுமான் சார் நிறையா இதுக்கு பண்ணியிருக்காரு. நல்லா ஐம்பதாவது படம் ஒன்று இறங்கி செஞ்சிருக்கிறாரு, அது தெரியுதானா.
இப்போ வந்து தனுஷ் வந்து ஒரு நல்ல நடிகர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் நடிகரா இருக்கணுமா இல்ல டைரக்டரா இருக்கணுமா? நீங்க எப்படி என்ன விருப்பப்படுறீங்க?
அதுக்கு முன்னே பவர் பாண்டியன் பண்ணாங்க, தனுஷ் சார் பண்ணார்.
பாப்பாண்டி.
அந்த பவர் பாண்டியன் தான் பேர், பாப்பாண்டி இல்லை, பவர் பாண்டியன் தான், பாப்பாண்டியன்னாங்க.
ம் பவர் பாண்டி.
அது ஒரு காமெடியாக போச்சு, ராஜ்கிரண் சாரை வச்சு பண்ணார்.
இல்ல அது மட்டும் பண்ணல, அவர் நிறைய படத்துல வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. மத்தவங்க பேரை வந்து டைரக்டர்ல போட்டிருக்காங்க.
ஆமாம், அது
முக்காவாசி ஒரு எண்பது பர்சன்டேஜ் அவர் தான் பண்ணியிருப்பார் படத்துல.
அது நமக்கு எப்படி தெரியும்? அவர் டைரக்ஷன் போட்டால் தான் நம்ம ஒத்துக்க முடியும். அவர் இறங்கி எல்லாம் பண்ணுறாரு, அதுக்காக சொல்ல முடியாது. ரெண்டாவது இதில் அவர் அவர் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இயக்குனராக இருக்கிறத விட நடிகராக இருக்கணும். ஒரு நல்ல நடிகர் அவர். நடிகர் நடிப்பிலே காண அவருடைய ஈடுபாடு அதிகம் வச்சார்னா மிகப்பெரிய உச்சத்தை அடைவார். இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் வரக்கூடிய ஒரு உலக அடுத்த உலக நாயகனாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அவருக்கு. அதான் என்னுடைய
இந்த படத்துக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைக்குமா?
சந்தேகம் தான். இந்த படத்துக்கெல்லாம் கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா அதெல்லாம் ஆடுகளம், அந்த படம்லாம் அது வேறு மாதிரி. இதுக்கெல்லாம் நேஷனல் அவார்டு கொடுக்கறது சந்தேகம் தான். எனக்கு அந்த அளவுக்கு பண்ண முடியல. நம்ம விஷயங்கள் இருக்கணும்ல.
இல்ல இவ்வளோ எஃபெக்ட் போட்டதுக்கு ஒண்ணுமே கிடைக்காதுன்னு சொல்றீங்களா அப்ப?
எஃபெக்ட் இங்கே ரசிகர்கள், நம்ம தமிழ்நாடு ரசிகர்கள் எதுனா பார்த்துருவாங்க. படம் வந்த உடனே உடனே பார்த்துருவாங்க. அது கூட்டம் நிறையா வருது, இவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோ பேர் பார்க்குறாங்களே, ஏன் இதுக்கு ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்ல முடியாது. பார்க்குற பார்ப்பாங்க ரசிகர்கள். ஏதாவது விஷயம் இருக்கா இன்னும் பார்க்குறது இருப்பாங்கல்ல. அதனால் விஷயத்தோட படுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த
இதுல நீங்க ஒன்னு நோட்டீஸ் பண்ணீங்களா என்னன்னு தெரியல, ஸ்டார்டிங்ல எங்க கதை ஆரம்பிச்சிச்சோ, அதாவது ஒரு வேன்ல போவாங்க, லாரியில போவாங்க, அதே மாதிரி எண்டுலயும் அதே மாதிரி தான் முடிச்சிருப்பாங்க இந்த படத்தை. ஸோ இந்த கான்செப்ட் வைஸ் பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க?
ஸ்டார்டிங்கில் அவர் வராரு, ஊரை விட்டு வெளியே கிளம்புறாங்க. அந்த பூசாரி யாரோ ஒரு குழந்தைய தங்கச்சியை கேட்குறான்னு விட்டுறாரு, வராரு. வந்து ஒரு வைராகியத்தில் மெட்ராஸில் வந்து நம்ம வாழ்ந்து காட்டணும்னு வராரு. சபதம் எடுத்து பையனை படிக்க வைக்கணும். இன்னொரு பையனை பண்ணார். தம்பி படித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அவன் செத்துட்டான். இன்னொரு தம்பியும் செத்துட்டான். தங்கச்சியும் பிரச்சனை ஆகி கற்பழிச்சான் ஒருத்தன். இப்படி வச்சுட்டு திருப்பி போகும்போது எங்கே போகிறாரு? அங்கேருந்து வந்தார். போ சீனில் காட்டுறாங்க வராரு. அதே மாதிரி சென்டிமெண்ட் போகிறாருன்னா வந்தார் மெட்ராஸுக்கு, திருப்பி எங்கே போகிறாருன்னு தெரில. ஆனால் அப்போ காட்டுறாங்க போகிற மாதிரி.
அதாவது இந்த படம் வந்து எயிட்டீன் பிளஸ் ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு, அதாவது நார்மலா பார் பார்வையாளராக பாக்குறவங்களுக்கு இந்த படம் நல்ல படம் அப்படின்னு சொல்றீங்களா?
ஏற்கனவே இளைய சமுதாயம் ரொம்ப கெட்டு போயிருக்கு. போதைக்கு அடிமையாயிட்டானுங்க. அருவாளை எடுத்து வெட்டுறான், அருவா தூக்க முடியல, அருவாவில் வெட்டுறான். இதுல தனுஷ் சாரே வந்து அருவா வைக்கல, ஏதோ ஒன்று கோணி ஊசி மாதிரி வச்சுக்கிட்டு கோணி ஊசி வச்சு நங்கு நங்குன்னு குத்துறாரு. இதெல்லாம் வந்து இப்போ அருவா தூக்க மாட்டான், ஊசி வச்சு போய் குத்து குத்து பார்ப்பான்ல, இவ்வளோ நைட்டு குத்தி டக்குன்னு குத்துறான்னு வைங்க. அந்த ஆயுதம்லாம் பயன்படுத்தி காட்டினான்னா
இல்ல அது எல்லாருமே அப்படி எடுத்துக்க மாட்டாங்களா? இப்போ சினிமாவை வந்து சினிமாவை தானே பார்ப்பாங்க எல்லாருமே.
இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன், போதை கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு. நம்ம ஒரு காரில் ஓலா புக் பண்ணுறோம், ஆட்டோ புக் பண்ணால் கூட அவன் தண்ணி அடிக்கிறது பான் பராக்கெல்லாம் வேறு வேறு ஏதோ போதையெல்லாம் போட்டு பார்க்குறதே ஒரு ஒரு மாதிரி தான் பார்க்குறான்.
ம்
ஆமாம், கோவம் வந்து நம்ம ரேட் பேசுகிறோம், குதிரைவான் போகிறதுக்கு பயமாக இருக்குது. இந்த மாதிரி காலகட்டங்களில் இதில் ஈஸியாக எடுத்து குத்தில அறுபது ரூபா இதுக்கு இது வச்சு குத்தலான்னு காட்டுவாங்கன்னா அந்த மாதிரி ஆயுதம்லாம் காட்டுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். நல்ல பழக்கம்லாம் கொடுங்க தனுஷ் சார் எனக்கு கேட்டுக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து இந்த ஒரு நாலு படத்துல அசுரன், ஆடுகளம், வடசென்னை, புதுப்பேட்டை, இந்த நாலு படத்தை விட இந்த படம் வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்றீங்களா?
அசுரன் நம்பர் ஒன்று. புதுப்பேட்டை வந்து தனுஷை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு. அது தனுஷ் நயாந்த பையன்னுவாங்க, ஆனால் மிக அருமையாக பண்ணார்ல, அது ஓகே. அந்த வகையில் இது நாலாவது தான். நாலு நாலு இதில் நாலாவது தான் சொல்லுவேன். அது அது அவ்வளோதான் என்னுடைய இது கணிப்பு.
உங்களோட கணிப்பு. சரி பார்ப்போம் சார், தொடர்ந்து இன்னும் படம் போகும். ஐம்பது நாள் போகுதா, நூறு நாள் போகுதா, அப்படி போக போக வந்து இன்னும் ரிவ்யூஸ் வந்து நல்லாவே வரும்.
போடு போடு.
அப்பவே தெரிஞ்சிடும் சார் நம்ம படத்துக்கு வந்து வெற்றி பெற்றுச்சா இல்லை வந்து இல்லையா அப்படின்ட்டு. தொடர்ந்து பார்க்கலாம் சார்.
வெற்றி பெற்றாலும் இந்த வழியை அவர் பின்பற்றாமல் மாற்று வழி வெற்றி பெற்றாலும் அதுக்காக அடுத்து ஒரு நிறைய பேர் வெட்டுற மாதிரிலாம் படம் எடுக்காமல் நல்ல படங்களாக எடுக்கணும்.
நன்றி.
இளைஞர் மத்தியில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஆனால் அவரு எப்படி இருக்காரு? அவர் டீசென்ட் டெம்பராக வராது, முடியெல்லாம் ஷார்ட்டாக கட் பண்ணி கம்முன்னு தான் இருக்காரு.
அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி அவரை உருவாக்கிட்டாரு.
ஆ கம்பீரமாக கம்பீரமாக இருக்காரு. கம்பீரமாக எல்லாத்தையும் காலி பண்ணி கடைசியில் என்ன எதுக்கு பண்ணார் மாதிரி ஆகி போச்சு. சரி பார்ப்போம், அடுத்து நல்ல படம் பட்டம். நன்றி.
அடுத்து வருது அவர் டைரக்ஷன்லேயே ஒரு லவ் படம் வருது, பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம்.
பா பார்ப்போம். நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம் சார். நன்றி.